காளிதாசரை பற்றி ஒரு சிறிய ஆன்மீக தகவல்கள். ஒரு முறை மகாகவி காளிதாசர் வயல்வெளியே வெயிலில் நடந்து சென்றபோது தாகம் எடுத்தது. சற்று தூரத்தில் ஒரு கிராம பெண் கிணற்றில் தண்ணி சேந்தி குடத்தில் எடுத்துக்கொண்டு வந்துள்ளார். காளிதாசர் அவரை பார்த்து, அம்மா, தாகமாக இருக்கு, கொஞ்சம் தண்ணீர் தருவீர்களா என்று கேட்டார். அந்த கிராமத்து பெண்ணும், தருகிறேன், உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்றாள். உடனே காளிதாசருக்கு ஒரு உயர்வு மனப்பான்மை ஏற்பட்டு, இந்த பெண்ணிடம் நாம் யார் என்று சொல்ல வேண்டுமா என்று நினைத்து, நான் ஒரு பயணி அம்மா என்றாள். உடனே அந்த பெண், உலகில் இரண்டு பயணிகள்தான், ஒருவர் சூரியன், ஒருவர் சந்திரன். இவர்கள் இருவர்தான் இரவும் பகலாக பயணித்து வருகிறார்கள் என்றாள். சரி, என்னை விருந்தினர் என்று வைத்து கொள்ளுங்கள் என்றாள். காளிதாசர் உடனே அந்த பெண், உலகில் இரண்டு விருந்தினர்கள்தான், ஒன்று செல்வம், இரண்டு இளமை. இவை இரண்டும் விருந்தினராக வந்து உடனே போய்விடும் என்றார். சற்று எரிச்சலான காளிதாசர், தான் ஒரு பொறுமைசாலி என்றார். உடனே அந்த பெண், அதுவும் இரண்டு பேர்தான், ஒன்று பூமி, எவ்வளவு மிதித்தாலும் எவர் மிதித்தாலும் தாங்கும், மற்றொன்று மரம், யார் கல்லால் அடித்தாலும் பொறுத்து கொண்டு காய்கனிகளை கொடுக்கும் என்றாள். சற்று கோபம் அடைந்த காளிதாசர், நான் ஒரு பிடிவாதக்காரன் என்றார். அதற்கும் அந்த பெண், உலகிலேயே பிடிவாதக்காரர்கள் இரண்டு பேர்தான், ஒன்று முடி, மற்றொன்று நகம். இரண்டும் எத்தனை முறை வெட்டினாலும் பிடிவாதமாக வளர்ந்து கொண்டே இருக்கும் என்று சிரித்தபடி சொன்னாள். தாகம் அதிகரிக்கவே நான் ஒரு முட்டாள் என்று தன்னை கூறிக்கொண்ட காளிதாசர், உடனே அந்த பெண், உலகிலேயே இரண்டு முட்டாள்கள்தான், ஒருவன் நாட்டை ஆளத் தெரியாத அரசன், மற்றொருவன் அவனுக்கு துதி பாடும் அமைச்சன் என்றாள். காளிதாசர், செய்வதறியது அந்த பெண்ணின் காலில் விழுந்தார். உடனே அந்த பெண், மகனே எழுந்திரு என்று சொன்னாள். நிமிர்ந்து பார்த்த காளிதாசர் மலைத்து போனார். சாட்சாத் சரஸ்வதி தேவியே அவர் முன் நின்றாள். காளிதாசர் கைகூப்பி வணங்கியதும் தேவி தாசரை பார்த்து, காளிதாசா, எவன் ஒருவன் தன்னை மனிதனாக என்று உணர்கிறானோ அவனே மனித பிறவியின் உச்சத்தை அடைகிறான். நீ மனிதனாகவே இரு என்று தண்ணீர் குடத்தை காளிதாசர் கையில் கொடுத்து சரஸ்வதி தேவி மறைந்து விட்டாள். அதனால் வாழ்க்கையை இயந்திரமாக்கி மனித நேயத்தை வாழ்க்கை வாழக்கூடாது. நாம் நாமாகவே மனிதனாக இருக்க வேண்டும். அப்படி வாழும் வாழ்க்கையே இறைவனிடத்தில் நம்மை கொண்டு போய் சேர்க்கும்.
அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா. முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக.